Origin by Don Brown. அத்தியாயம் அறுபத்தி ஐந்து. சக்ரதா ஃபேமிலியா புனித குடும்பத்தின் பொதுக்கூடம் மத்திய பார்சிலோனாவில் ஒரு குறிப்பிட்ட நகர பகுதியையும் ஆக்கிரமித்திருந்தது. அதனுடைய அடித்தளம் பிரம்மாண்டமானது என்றாலும் அது பூமிக்கு மேலே ஏறக்குறைய எடையே இல்லாமல் தொங்குவதைப் போன்றும் ஸ்பானிஷ் வான்வெளிக்குள் எவ்வித சிரத்தையும் இல்லாமலே மேல் நோக்கி செல்லும் ஸ்தூபிக் கொத்துக்களை கொண்டதாகவும் காணப்பட்டது. சிக்கலானதும் துளைகள் நிரம்பியதாகவும் காணப்படுகின்ற கோபுரங்கள் பல்வேறு உயரங்களில் அமைந்து குறும்புக்கார இராட்சதர்களால் அமைக்கப்பட்டதைப் போன்ற தாறுமாறான மணற்கோபுரங்களின் தோற்றத்தை அந்த ஆலயத்திற்கு வழங்கின. கட்டுமானம் நிறைவடைந்தவுடன் மிக உயரமான பதினெட்டு கோபுரங்களும் தலை சுற்ற வைக்கும் அளவுக்கு உயர்ந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஐநூத்தி அறுபது அடிகள் உயரத்தில் உலகிலேயே மிகப்பெரிய தேவாலயமாக சக்ரதா ஃபேமிலியாவை உருவாக்கியிருக்கும் என்பதுடன் வாடிகனுக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர் பாசிலிக்காவின் உயரத்திற்கும் மேலாக நூறு அடிகளுக்கும் மேற்பட்ட உயரம் கொண்டதாகவும் இருக்கும். தேவாலயத்தின் உடல் பாகம் மூன்று பிரம்மாண்ட முகப்புகளால் மூடப்பட்டிருக்கும். கிழக்கே வண்ணமயமான கிறிஸ்து பிறப்பை காட்டும் முகப்பானது தொங்கும் தோட்டத்தை போன்று பூத்து குலுங்கும் பாலிகுரோம் செடிகள், விலங்குகள், பழங்கள் மற்றும் மனிதர்கள் ஆகியவற்றுடன் மேல் நோக்கி எழும்பியிருக்கும். அதற்கு முற்றிலும் எதிர்நிலையில் மேற்கு புற இயேசுவின் சிலுவை சுமப்பு காட்சியில் கரடுமுரடான கற்களின் உறுதியான கற்களில் தசைகளையும் எலும்புகளையும் போன்ற செதுக்கல்கள் காணப்படும். தெற்கு புறத்தில் இருக்கும் புகழொளி முகப்பானது சாத்தான்கள், போலி தோற்றங்கள், பாவங்கள் மற்றும் தீய ஒழுக்கங்கள் ஆகியவற்றின் குழப்பமான கூட்டத்தில் மேல்நோக்கி சுழன்று செல்ல இறுதியில் அவை மகத்தான உயர்நிலை, நற்பண்பு மற்றும் சொர்க்கம் ஆகியவற்றின் குறியீடுகளுக்கு வழிவிட்டபடி காணப்படும். அதன் சுற்றுவட்டார பகுதியை சுற்றிலும் எண் நிறைந்த சிறிய முகப்புகள், சுவர் தாங்கிகள் மற்றும் கோபுரங்கள் அமைந்திருக்கும். இவற்றில் பெரும்பான்மையும் சேறு போன்ற பொருளால் பூசி மெழுகப்பட்டு அந்த கட்டிடத்தின் கீழ்ப்பகுதி உருகிக் கொண்டிருப்பது அல்லது பூமியிலிருந்து வெளியே நீட்டிக்கொண்டிருப்பது போன்ற விளைவை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு மிக முக்கியமான விமர்சகர் சக்ரதா ஃபேமிலியாவின் கீழ்ப்பகுதியை ஒன்றன் மேல் ஒன்றாக வளர்ந்திருக்கும் காளான் சுருள்களின் மொட்டுக்களில் இருந்து உருவான ஒரு அழகிய மரம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். காவ்டி தன்னுடைய தேவாலயத்தை பாரம்பரிய மதம்சார் பிம்பங்களுடன் அலங்கரிப்பதற்கும் மேலாக இயற்கைக்கு உண்டான தன்னுடைய போற்றுதலை பிரதிபலிக்கும் எண்ணிறைந்த திடுக்கிடும் அம்சங்களையும் சேர்த்திருக்கிறார். தூண்களை தாங்கி நிற்கும் ஆமைகள், முகப்புகளில் இருந்து வெளித்தோன்றும் மரங்கள் ஆகியவற்றுடன் கட்டிடத்தின் வெளிப்பகுதி சுவற்றில் மேலே ஏறியபடி இருக்கும் பெருத்த நத்தைகள் மற்றும் தவளைகளையும் அவர் படைத்திருக்கிறார். தன்னுடைய வழக்கத்திற்கு மாறான வெளிப்புறத்தையும் தாண்டி சக்ரதா ஃபேமிலியாவின் உண்மையான ஆச்சரியம் அதனுடைய கதவு வழிகளின் ஊடாக உள்ளே காலடி எடுத்து வைத்த பின்னர்தான் காட்சிக்கு கிடைக்கும். மைய ஆலயத்திற்குள் நுழைந்த உடனேயே மிதக்கும் பெட்டகங்களின் தொடர் வரிசையை நோக்கி செல்லும் இருநூறு அடிகள் வரை உயரமுள்ள சாய்வான திருகிக் கொண்டிருக்கும் மரத்தண்டுகளை போன்ற தூண்களை நோக்கி கண்களை உயர்த்திருக்கும் பார்வையாளர்கள் தங்களுடைய தாடைகளை தொங்கவிட்டபடி அவற்றை பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்கே பிரம்மைகளை ஏற்படுத்தும் வடிவியல் வடிவங்களின் கலைப்போவியங்கள் மரக்கிளைகளில் படிகத்தை போன்ற விதானத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். காவுட்டி இதனை தூண்களின் காடு என்று குறிப்பிட்டு கடவுளின் தேவாலயமாக இந்த காட்டை கருதியவர்களின் ஆரம்ப கால ஆன்மீக தேடல் கொண்டவர்களின் சிந்தனைகளை நோக்கி மனதை திருப்ப உற்சாகப்படுத்துவது என்று குறிப்பிட்டுள்ளார். காவட்டியின் பிரம்மாண்டமான ஹார்ட் நவ்யூ ஒபாஸ் உணர்வு பூர்வமாக ஏற்கப்படவும் எரிச்சலுடன் வெறுக்கப்படவும் காரணமாக இருப்பதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. சிலரால் உணர்ச்சிமயமானது, ஆன்மீக ரீதியானது மற்றும் உயிர்த்தன்மை கொண்டது என புகழப்பட்டாலும் இது மற்றவர்களால் கொச்சையானது, பாசாங்குத்தனமானது மற்றும் தெய்வ நிந்தனை என்று ஏளனத்திற்கும் ஆளானது. எழுத்தாளர் ஜேம்ஸ் மிச்சினர் இதனை உலகில் உள்ளதிலேயே உறுதியான தோற்றமுடைய தீவிரத்தன்மை மிகுந்த கட்டிடங்களுள் ஒன்று என வியந்திருக்கிறார். ஆர்கிடெக்சரல் ரிவ்யூ என்ற பத்திரிகை இதனை காவுட்டியின் புனித அரக்கன் என்றது. அதனுடைய அழகியல் அம்சங்கள்தான் விசித்திரமானவை என்றால் அதற்கான நிதிகள் இன்னும் விசித்திரமானவை. முற்றிலும் தனியார் நன்கொடைகளாலேயே நிதி பெறும் சக்ரதா ஃபேமிலியா வாடிகனிடம் இருந்தோ அல்லது உலக கத்தோலிக்க தலைமை எதனிடமும் இருந்தோ எத்தகைய நிதி உதவியும் பெறவில்லை. ஏறக்குறைய திவாலாகும் காலகட்டங்கள் மற்றும் வேலைகள் நிறுத்தி வைக்கப்படுதல் ஏற்பட்ட போதிலும் அதனுடைய கட்டடக்கலைஞர் மரணம் அடைந்துவிட்ட நேரத்திலும் உறுதியுடன் நிலைத்திருந்தது. ஒரு வன்முறையான உள்நாட்டு போர், கேடலான் அராஜகவாதிகளின் தீவிரவாத தாக்குதல்கள் மற்றும் அது அமைந்திருக்கும் நிலத்தை சமநிலை குலைய செய்யும் வகையில் அதன் அருகில் சுரங்கப்பாதை அமைப்பதற்காக தோண்டப்பட்டது உள்ளிட்ட எல்லாவற்றையும் டார்வினின் உயிர் பிழைத்திருக்கும் விருப்ப உறுதி என்ற கோட்பாட்டை இந்த தேவாலயம் நிரூபித்து வந்திருக்கிறது.
நம்ப முடியாத எதிர்ப்புகளின் முன்பாக சக்ரதா ஃபேமிலியா இன்னமும் நிற்கிறது, தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டில் இந்த தேவாலயத்தின் நிதிநிலை குறிப்பிடத்தக்க அளவு மேம்பட்டிருந்தது. இதனுடைய கருவூலத்திற்கு இந்த பாதி கட்டி முடிக்கப்பட்ட கட்டுமானத்தை பார்க்க கை நிறைய அள்ளித்தரும் சுற்றுலா வருகின்ற வருடத்திற்கு நான்கு மில்லியன் பார்வையாளர்களிடம் விற்கப்படுகின்ற நுழைவுச் சீட்டுகளால் ஊட்டமளிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கவுட்டியின் நூறாவது நினைவு தினம் நிறைவு செய்ய இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் சக்ரதா ஃபேமிலியாவை பார்க்கையில் புதிய பலம் கிடைத்திருப்பதை போன்றும் தோன்றுவதுடன் அதனுடைய ஸ்துபிகள் புதுப்பிக்கப்பட்ட துரிதம் மற்றும் நம்பிக்கையுடன் வானோக்கி உயர்ந்து கொண்டிருக்கின்றன. ஃபாதர் ஜொகுவிம் ஃபெனா சக்ரதா ஃபேமிலியாவின் மூத்த மதகுரு மற்றும் திருச்சபை அமைச்சர். எண்பது வயதுடைய ஒரு சகஜமான மனிதர். வட்ட முகத்தில் வட்டமான கண்ணாடிகளை அணிந்திருக்கும் அவருடைய முகம் உடலில் தொங்கும் அங்கியின் உச்சியில் புன்னகைத்தபடியே இருக்கும். அந்த புகழ்பெற்ற ஆலயம் கட்டி முடிக்கப்படும் வரை உயிர் வாழ வேண்டும் என்பதே ஃபாதர் ஃபேனாவின் கனவு. இருந்தாலும் ஃபாதர் பேனா இன்றிரவு தன்னுடைய அலுவலகத்திற்குள் புன்னகைத்தபடி அமைந்திருக்கவில்லை. தேவாலய வேலைகள் சம்பந்தமாக அவர் இரவு வெகுநேரம் வரை தங்கியிருக்க வேண்டியிருந்தது. ஆனால் அது அவருடைய கம்ப்யூட்டரை கவனிப்பதில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. பில்பாவில் நடந்து கொண்டிருக்கும் தொந்தரவுக்குரிய நாடகத்தால் அவர் முற்றிலுமாக தொந்தரவுக்கு ஆளாகியிருக்கிறார். ஹெட்மன் கிரஷ் படுகொலை செய்யப்பட்டான். கடந்த மூன்று மாதங்களாகவே கிரஷுடன் ஒரு இனிமையான எதிர்பாராத நட்புறவை ஃபாதர் பேனா உருவாக்கி வைத்திருந்தார். அந்த தேவாலயத்திற்கு ஒரு பெருந்தொகையை நன்கொடையாக அளிப்பதாக கூறிய அந்த வெளிப்படையான நாத்திகன் ஃபாதர் ஃபேனாவை தனிப்பட்ட முறையில் அணுகிய போது அவர் அதிர்ந்துதான் போனார். அந்த தொகை இதற்கு முன்பு யாருமே கொடுத்திராத ஒன்று. அத்துடன் அது எண்ணிறைந்த நேர்மறை தாக்கங்களையும் கொண்டிருக்கலாம். கிறிஷின் கொடைக்கான காரணம் புரியவில்லையே என்று நினைத்த ஃபாதர் ஃபேனா அதை ஒரு தந்திரமாகவே பார்த்தார். இது ஒரு பிரபலமாகும் உத்தி. ஒருவேளை இது கட்டுமானத்தில் அவர் செல்வாக்கு செலுத்த நினைக்கிறாரோ? தன்னுடைய நன்கொடைக்கு பதிலாக அந்த பிரபலமான எதிர்காலவியலாளர் ஒரே ஒரு கோரிக்கைதான் வைத்தார். ஃபாதர் ஃபேனா நிச்சயமற்று கேட்டுக்கொண்டார். அவருக்கு வேண்டியதெல்லாம் அவ்வளவுதானா?
இது எனக்கு ஒரு தனிப்பட்ட விஷயம் என்றான் கிரஷ். என்னுடைய கோரிக்கையை நீங்கள் மதிப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஃபாதர் ஃபேனா ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதர். ஆனாலும் இத்தருணத்தில் தான் ஒரு சாத்தானுடன் நடனமாடிக் கொண்டிருப்பதாகவே உணர்ந்தார். கிரஷின் கண்களில் ஏதேனும் கள்ளத்தனமான நோக்கம் இருக்கிறதா என்றும் ஃபாதர் ஃபேனா அவரை ஆராய்ந்து பார்த்தார். பிறகுதான் அவர் அதை கண்டார். கிரஷின் கவலையற்ற வசீகரத்திற்கு பின்னால் ஒரு சோர்ந்து போன அவநம்பிக்கையும் கனன்று கொண்டிருந்தது. அவனுடைய குழிந்த கண்களும் மெல்லிய உடலும் ஒரு ஆதரவற்றோர் இல்ல ஆலோசகராக சமய பயிற்சி கல்லூரியில் தான் வேலை செய்த நாட்களை ஃபாதர் ஃபேனாவுக்கு நினைவுறுத்தின. எட்மண்ட் கிரஷுக்கு உடல் நலம் சரியில்லை. அவன் இறந்து கொண்டிருக்கிறான் என்றால் இந்த நன்கொடையானது அவன் எந்நேரமும் தூற்றி வந்த இறைவனிடத்தில் பாவ பிராயச்சித்தம் செய்து கொள்ள திடீரென்று மேற்கொண்ட முயற்சியாக கூட இருக்கலாமோ என்று ஃபாதர் ஃபேனா சந்தேகம் கொண்டார். வாழ்க்கையில் மிகுந்த சுய நியாயப்படியான ஒன்று மரணத்தில் மிக பயமுறுத்தக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. இறை நம்பிக்கை அற்றவர்களை இயேசு கிறிஸ்துவின் புகழை அனுபவித்து பார்க்க ஊக்கப்படுத்துவதற்கென்றே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணம் செய்த ஆரம்ப கால கிறிஸ்துவ எவஞ்சலிஸ்ட் ஜெயின் ஜான் பற்றி ஃபாதர் ஃபேனா நினைத்து பார்த்தார். கிறிஷ் போன்ற ஒரு இறை நம்பிக்கையற்றவர் இயேசுவுக்கான ஒரு ஆலய உருவாக்கத்தில் பங்கேற்க விரும்புகிறார் என்றால் அந்த தொடர்பை மறுப்பதென்பது கிறிஸ்துவமற்றதும் குரூரமானதும் ஆகும் என்பது போல் தோன்றியது. மேலும் தேவாலயத்திற்காக நிதியை பெருக்க உதவ வேண்டிய ஃபாதர் ஃபேனாவின் தொழில்முறை கடமைப்பாடும் அதில் அடங்கியிருந்தது என்பதுடன் கிரஷின் வெளிப்படையான நாத்திகவாத வரலாறு காரணமாக அவனுடைய மிகப்பெரிய பரிசை மறுக்க வேண்டியிருந்தது என தன்னுடைய சகாக்களுக்கு தெரிவிப்பது பற்றி அவரால் கற்பனை செய்து பார்க்க கூட முடியவில்லை. இறுதியில் கிரஷின் நிபந்தனை நிபந்தனைகளை ஃபாதர் ஃபேனா ஏற்றுக்கொள்ளவே இருவரும் இதமாக கைகுலுக்கிக் கொண்டனர். இதெல்லாம் மூன்று மாதங்களுக்கு முன்பு நடந்தது. இன்றிரவு குகைன்ஹாமில் கிரஷின் அறிவிப்பை கவனித்துக் கொண்டிருந்த ஃபாதர் ஃபேனா முதலில் அதனுடைய எதிர்மதவாத தொனியால் வேதனையடைந்தார். பின்னர் ஒரு புதிரார்ந்த கண்டுபிடிப்பிற்கான கிரஷின் குறிப்பின்பால் ஆர்வம் கொண்ட அவர் முடிவில் எட்மண்ட் கிரஷ் துப்பாக்கியால் வீழ்த்தப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி கொண்டார்.
அதன் பின்னர் ஃபாதர் ஃபேனாவால் தன்னுடைய கம்ப்யூட்டரில் இருந்து எழவே முடியவில்லை. போட்டி போட்டுக்கொண்டு வெளிவந்த சதி ஆலோசனை கோட்பாடுகளின் குழப்ப வைக்கும் கலடைஸ்கோப் பிம்பங்களுடன் அவர் இறுக்கமாக ஒட்டி கொண்டு விட்டார். அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத ஃபாதர் ஃபேனா காவட்டியின் தூண்களால் ஆன காட்டின் தனிமையில் அந்த குகை போன்ற புனித ஆலயத்தில் இப்பொழுது மௌனமாக அமர்ந்திருந்தார். கிரஷ் எதை கண்டுபிடித்தான்? அவன் சாக வேண்டும் என யார் விரும்பியிருப்பார்கள்? தன்னுடைய கண்களை மூடிக்கொண்ட ஃபாதர் ஃபேனா சிந்தனைகளை தெளிவுபடுத்திக் கொள்ள முயன்றார். ஆனால் அந்த கேள்விகள் திரும்ப திரும்ப தோன்றிக் கொண்டே இருந்தன. நாம் இறைவனிடமிருந்து வந்தோம், ஃபாதர் ஃபேனா சத்தமாக அறிவித்தார். நாம் இறைவனிடமே செல்கிறோம். அவர் பேசுகையில் அந்த வார்த்தைகள் அந்த மொத்த புனித ஆலயமும் அதிர்வதைப் போல் தோன்றும் வகையிலான வேகத்தை அவர் தன்னுடைய மார்பில் உணர்ந்தார். சட்டென்று வண்ணம் தீட்டப்பட்ட மேலே இருந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக ஒரு பிரகாசமான ஒளிக்கற்றை அந்த பாசிலிக்காவுக்குள் நுழைந்தது. ஆச்சரிய அதிசயத்துடன் ஃபாதர் ஃபேனா ஜன்னலை நோக்கி எழுந்து நின்றார். அந்த தேவாலயம் முழுமையும் இப்பொழுது விண்வெளி ஒளிக்கற்றையாலான இடி ஓசையுடன் வண்ணம் தீட்டப்பட்ட கண்ணாடிக்கு அருகாமையில் இறங்கி வந்து கொண்டிருந்தது. தேவாலயத்தின் மைய கதவுகளை அவர் படாரென திறந்தபோது ஒரு காதடைக்க வைக்கும் புயல் காற்றால் தாக்கப்படுவதை ஃபாதர் ஃபேனா உணர்ந்தார். அவருக்கு இடது மேலே ஒரு பிரம்மாண்ட ஹெலிகாப்டர் வானிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தது. அதனுடைய தேடல் விளக்கு தேவாலயத்தின் முன்பகுதியை தாக்கியது. மதிர் சுவற்றின் வடமேற்கு மூலையில் இருக்கும் கட்டுமான வேலிகளின் சுற்றளவுக்குள்ளாக அந்த வானூர்தி கீழே இறங்கி அணைக்கப்பட்டு நிற்பதை ஃபாதர் ஃபேனா நம்ப முடியாமல் பார்த்தார். காற்றும் இரைச்சலும் ஓய்ந்த பின்னர் சக்ரதா ஃபேமிலியாவின் மைய கதவு வழியில் நின்றிருந்த ஃபாதர் ஃபேனா அந்த வானூர்தியில் இருந்து நான்கு உருவங்கள் இறங்கி அவரை நோக்கி விரைந்து வருவதை பார்த்தார். முன்னால் வந்த இருவரையும் இன்றிரவின் ஒளிபரப்பை வைத்து உடனடியாக அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. ஒருவர் ஸ்பெயினின் எதிர்கால அரசி, மற்றொருவர் புரொஃபசர் ராபர்ட் லெங்டன். அவர்களுக்கு பின்னால் சுருக்க பெயர் பொறிக்கப்பட்ட தங்களுடைய மேல்கோட்டுகள் அணிந்தபடி பருமனான இருவர் வந்து கொண்டிருந்தனர். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கையில் லெங்டன் ஒன்றும் ஆம்ரா வைடலை கடத்திவிடவில்லை. அந்த அமெரிக்க பேராசிரியர் நெருங்கியதும் தன் இஷ்டப்படிதான் மிஸ் வைடல் அவருக்கு அருகாமையில் வந்து கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக தெரிந்தது.
ஃபாதர், அந்த பெண் ஒரு நட்பார்ந்த முறையில் அழைத்தாள். இந்த புனித இடத்திற்குள் இரைச்சலுடன் நுழைந்தமைக்காக எங்களை மன்னிக்க வேண்டும். நாங்கள் உடனடியாக உங்களுடன் பேசியாக வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒன்று. ஃபாதர் பேனா பதில் சொல்லதான் தன் வாயை திறந்தார். ஆனால் எதிர்பாராத ஒரு குழு அவருக்கு முன்னால் வந்து நின்றதும் அவரால் சத்தமின்றி ஆமோதிக்க மட்டுமே முடிந்தது. எங்களை மன்னிக்க வேண்டும் ஃபாதர் என்று வலிமையற்ற புன்னகையுடன் கூறினார் ராபர்ட் லெங்டன். இதெல்லாம் மிக விசித்திரமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். நாங்கள் யாரென்று உங்களுக்கு தெரியும் தானே? ம், நிச்சயமாக என்று அவர் சமாளித்தார். ஆனால் நான் நினைத்தேன். தவறான தகவல் என்றாள் ஆம்ரா. எல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது. நான் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறேன். சற்று நேரத்துக்கெல்லாம் வேலியின் சுற்றளவுக்கு வெளியே காவலில் இருந்த இரண்டு பாதுகாவலர்கள் பாதுகாப்பு சுழல் கதவு வழியாக ஓடி வந்தனர். அவர்கள் ஹெலிகாப்டரின் வருகையால் பயந்து போய்விட்டதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஃபாதர் பேனாவை பார்த்த அந்த காவலர்கள் அவரை நோக்கி விரைந்தனர். உடனடியாக சுருக்கெழுத்து பொறிக்கப்பட்ட உடை அணிந்திருந்த அந்த இருவரும் அவர்களை எதிர்கொண்டு நிறுத்து என்பதற்கான சர்வதேச குறியீடாக தங்களுடைய உள்ளங்கைகளை நீட்டினர். காவலாளிகள் தங்களுடைய தடங்களில் அப்படியே நின்று திகைத்து போய் ஃபாதர் பேனாவை எதிர்நோக்கினர். ஒன்றும் பிரச்சனையில்லை என்று கேட்டலோனியா மொழியில் கத்தினார் ஃபாதர் பேனா. உங்கள் இடத்திற்கு நீங்கள் திரும்புங்கள். இந்த எதிர்பாராத ஒன்று கூடலை அந்த காவலர்கள் ஓரக்கண்ணால் பார்த்தனர். அவர்களுக்கு எதுவும் உறுதிப்பட தெரியவில்லை. இவர்கள் என்னுடைய விருந்தினர்கள் என்று இப்பொழுது உறுதியாக தெரிவித்தார் ஃபாதர் பேனா. உங்களுடைய எச்சரிக்கை உணர்வை நான் நம்புகிறேன். குழப்பமுற்ற காவலாளிகள் பாதுகாப்பு சுழல் கதவு வழியாக பின்வாங்கி அந்த சுற்றுவட்டாரத்தில் ரோந்து செல்லும் வேலையை தொடர்ந்தனர். நன்றி என்றாள் ஆம்ரா. இதற்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஃபாதர் ஜொகுவிம் பேனா என்றார் அவர். இதெல்லாம் என்னவென்று எனக்கு சொல்லுங்களேன். ராபர்ட் லெங்டன் முன்னுக்கு வந்து ஃபாதர் பேனாவின் கைகளை குலுக்கினார். ஃபாதர் பேனா, அறிவியலாளர் எட்மண்ட் கிரஷுக்கு சொந்தமான ஒரு அரிய புத்தகத்தை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நேர்த்தியான குறிப்பட்டையை எடுத்து லெங்டன் அதை அவரிடம் கொடுத்தார். இந்த குறிப்பிட்ட புத்தகம் இந்த தேவாலயத்திற்கு கடனாக வழங்கப்பட்டதுள்ளதாக இந்த அட்டை குறிப்பிடுகிறது. அந்த குழுவினரின் திடீர் வருகையால் ஒரு வகையில் குழம்பி போயிருந்தாலும் ஃபாதர் பேனா அந்த பொன்னிற அட்டையை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டார். இந்த அட்டையின் ஒரு துல்லியமான பிரதியை அந்த புத்தகத்துடன் சேர்த்து சில வாரங்களுக்கு முன்புதான் கிரஷ் அவரிடம் கொடுத்திருந்தான்.
வில்லியம் பிளேக்கின் முழுமையான படைப்பு. சக்ரதா ஃபேமிலியாவுக்கு எட்மண்ட் வழங்கிய பெரும் நன்கொடைக்கு பிரதிபலனாக அவன் கேட்டுக்கொண்டது என்னவென்றால், அந்த பிளேக்கின் புத்தகம் பாசிலிக்காவின் நிலவறையில் காட்சிக்கு வைக்கப்பட வேண்டும் என்பதுதான். இது ஒரு விசித்திரமான கோரிக்கை. ஆனால் அதற்கு சிறிதளவுதான் விலை கொடுக்க வேண்டியிருந்தது. கிறிஷின் ஒரு நிபந்தனைபூர்வமான கோரிக்கை அந்த லினன் அட்டைக்கு பின்னால் குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால், அந்த புத்தகத்தின் நூற்றி அறுபத்தி மூணாவது பக்கம் திறந்த நிலையிலேயே வைத்திருக்கப்பட வேண்டும் என்பதாகும். அத்தியாயம் அறுபத்தி ஐந்து முடிந்தது.